அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டை ஒரு தமிழ் கவிதையோட நம்ம தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாவேந்தர் பாரதிதாசனுடைய ஒரு தமிழ் கவிதை இதோ உங்களுக்காக. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலைப்படி கடும்பகல்படி, மாலை இரவு பொருள்படும்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. கற்பவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதார் வாழ்வதெப்படி? நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம்படி, இறந்தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. அகப்பொருள்படி புறப்பொருளைப்படி, நல்லபடி புகப்புக புலமை வந்து சேரும் என் சொற்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி அப்படி தெரிந்துபடி, தீமை வந்துடுமே மறுபடி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. பொய்யிலே முக்காட்படி புரட்டிலே காட்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி? நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி, அடங்கா இன்பம் மறுபடி ஆகுமென்று ஆன்றோர் சொன்னபடி. நன்றி, வணக்கம்.